First Line நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சற்று முன்னர் அஹ், வந்த தீர்ப்பை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது ஜனநாயகன் படத்திற்கு படம் வருமா வராதா நம்ம ஏற்கனவே போட்டிருந்தோம். மேக்ஸிமம் எயிட்டி பர்சன்ட்டு தீபாவளிக்கு முன்னாடி வந்துடும் அப்படின்னு நம்ம சொல்லிகிட்டே இருக்கோம் ஆரம்பத்துலேருந்து. தீபாவளிக்கு முன்னாடினா அடுத்த தீபாவளிக்கு முன்னாடி, நாளைக்காக இருக்கலாம், இல்லை அடுத்த மாதமாக இருக்கலாம், இல்லை எலெக்ஷன் முடிஞ்சால் இருக்கலாம். இப்போ இன்றைக்கு வந்திருக்க தீர்ப்பு என்ன அப்படின்னா, இரண்டு நீதிபதிகள் அடங்கிய பெஞ்சு, ஸ்ரீவத்சவா மற்றும் அருள்முருகன், அஹ் இந்த ரெண்டு நீதியரசர்கள் அஹ், ட்ட இந்த விசாரணை வந்தது. ஏற்கனவே இந்த இதோட குழப்பம் உங்களுக்கு தெரியும். ஏற்கனவே ஆஷா என்கிற நீதியரசர் நீதிபதிகிட்ட போச்சு. அவங்க விசாரித்தாங்க. அவங்க விசாரிச்சுட்டு என்ன பண்ணாங்கன்னா, முதல் படியாக ஏன் நீங்கள் கொடுக்கக்கூடாது, அவங்களுக்கு சென்சார் கொடுக்கலாமே, அவங்க தீபா பொங்கலுக்கு போட்டாங்களே, நீங்கள் கொடுத்துருங்களேன் அப்படின்ற மாதிரியா ஒரு தீர்ப்பை கொடுத்தாங்க. உடனே என்ன பண்ணாங்க, அரசு சார்பில், அரசு சார்பில்னா மத்திய அரசு சார்பில் யார், நம்ம சென்சாரு ஒரு அப்பீலை போட்டாங்க. உடனே அது விசாரணைக்கு வந்தது. அதுதான் இரண்டு நபர் நீதிபதிகள் ஸ்ரீவத்சவா அருள்முருகன் இந்த நீதியரசர் முன்னாடி வந்துச்சு ஹைகோர்ட்டில். இதுக்கு இதில் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, அவங்க வழக்கை விசாரிக்கிற விதமாக தானே விசாரிப்பாங்க. இவங்க படத்தை தூக்கிட்டு ஓடி வந்தால் உடனே விசாரித்து திருப்பி சொல்லிட முடியுமா? அவங்க என்ன பண்ணாங்க, நீதிபதி ஆஷா அவர்கள் சொன்ன தீர்ப்பை ஸ்குவாஷ் பண்ணி விட்டாங்க. ஏன்னா உத்தரவிட முடியாது, அது வந்து நம்ம சொல்லலாம், பட் அவங்களுக்கு உரிய டைம் கொடுக்கல அப்படின்னு சொல்லி சொன்னதோட விட்டிருந்தா அது ஏதாவது ஒன்று இது போயிருக்கும். உடனே இவங்க காசு இருக்குல்ல, காசு தான் மானாங்கண்ணியாக கொட்டி கிடக்கு, இந்த லூசு பயலுக்கு தான் கொடுக்க போகிறானே, நூறுரூவா டிக்கெட்டுக்கு ஐநூறு ஐயாயிரமும் நாலாயிரமும், அந்த லூசு கம்நாட்டிங்க இருக்கிற வரைக்கும் விஜய் கொளுத்து ரோல்ஸ் ராய்ஸ்லேயும் அது இதில் தான் போகிறத நம்ம பார்க்க முடியும். ஏன்னா அவங்க பிச்சை எடுத்து தெரியுமா, அவன் பிச்சை எடுத்து வட்டிக்கு வாங்கி வீட்டில் அப்பன் காசை திருடி, இல்லை அம்மா மோதிரத்தை அடகு வச்சு தோட அடகு வச்சு இவன் படம் பார்ப்பான் ஐயாயிரம் ரூபாய்க்கு. Vijay Rolls Royce car Rolls Royce கார்லேயும் மீத்த பீஸ்ட் கார்லேயும் போவான். ஸோ இதுதானே வழக்கம். ஸோ அந்த வகையில் என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உச்சநீதிமன்றத்துக்கு போகுது. உச்சநீதிமன்றம் தூக்கி போச்சு, இந்த வழக்கெல்லாம் தூக்கிட்டு வராத ஓடு அப்படின்ட்டாங்க. ஓடு போ, வந்து அங்கேயே போய் உயர்நீதிமன்றத்துக்கே போங்கன்னொடனே திருப்பி ஒரு டேட்டை போட்டு என்ன பண்ணாங்க அப்படின்னா, உயர்நீதிமன்றத்தில் இரண்டு நபர் அடங்கின ஜ ஜட்ஜுக்கிட்ட, அதாவது நீதியரசர் ஸ்ரீவத்சவா மற்றும் அருள்முருகன்ட்ட வந்தது. வந்த உடனே அது இன்னைக்கு தீர்ப்பு சொல்கிறதா இருந்தாங்க. ஏன் உடனே அது ஒத்தி வைக்கப்பட்டது. தீர்ப்பு வந்து காலவரையற்று ஒத்தி வைக்கப்பட்டது. தீர்ப்புன்ற பேரில் இன்றைக்கி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இதை எடுத்துட்டு நாங்கள் ஒன்றும் சொல்ல முடியாது. ஏன்னா இ- இவர்களுக்கு வந்து செ- சென்சார் போர்டு இருக்கு இல்லையா, சென்சார் போர்டுக்கு உரிய நேரம் வழங்கப்படவில்லை. அவங்க வந்து அவர்கள் சார்பான அவர்கள் கருத்துக்களை பதிவிடுவதற்கோ அவர்கள் தரப்பு நியாயங்களை பதிவிடுவதற்கோ அஃபிடவிட் போடுறதுக்கு அவங்களுக்கு உரிய நேரம் கொடுக்கவில்லை. எனவே தான் இப்படி ஆயிருக்கு. எனவே மீண்டும் இந்த வழக்கை யார் விசாரிப்பாங்க, அந்த அம்மையார்ட்டே திருப்பி விடுறாங்க. சிங்கிள் ஜட்ஜிட்ட அனுப்புகிறாங்க. எப்படி போகுது? சிங்கிள் ஜட்ஜிட்ட இருந்து இப்போ வழக்கப்படி நீதிபதி, அதாவது நீ- நீதி அஹ், விவகாரங்களை பற்றி தெரிந்தவர்கள் வழக்கறிஞர்களுக்கு தெரியும்.
உயர்நீதிமன்றத்தை சிங்கிள் ஜட்ஜுக்கு போகும், அப்புறம் இரண்டு ஜட்ஜ் அடங்கிய பெஞ்சுக்கு போகும். அதில் வந்து தலைமை நீதிபதியே ஒருவராகவும் மற்றொரு சீனியர் ஜட்ஜு இருப்பாங்க. அதில் ஒரு தீர்ப்பு வழங்கப்படும். அதை தாண்டி நீங்கள் எங்கே போகணும்னா உச்சநீதிமன்றத்தில் சிங்கிள் ஜட்ஜிட்ட போவீங்க. இப்போ அங்கேயும் உங்களுக்கு தீர்ப்பு இதாகிடுச்சு அப்படின்னா நேராக இரண்டு நபர் மூன்று நபர் நீதிபதிகள்கிட்ட அது போகும். சரியா? அப்போ உச்சநீதிமன்றம் என்ன பண்ணிடுச்சுன்னா இதை துச்சம் பண்ண தூக்கி போட்டுச்சு. இதெல்லாம் ஒரு சினிமா வழக்கு, இதை கூட்டிகிட்டு வந்து உடனே இது கூட அதை கூடலாம் வராத, எடுத்துகிட்டு போ, உயர்நீதிமன்றத்துக்கே போங்கன்னொடனே உயர்நீதிமன்றத்தில் இழுத்துருச்சா. இப்போ இன்றைக்கி நடந்த சம்பவம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது மீண்டும் நீதிபதி ஆசாட்ட போயிடுச்சு. அப்போ ஆசா அவர்கள் இந்த வழக்கை எடுப்பாங்களா அப்படின்றதுல ஒரு சின்ன சந்தேகம் இருக்குது. எடுப்பாங்களா எடுக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்காங்க ஏற்கனவே வந்து central board of censor certification வந்து கொடுக்கலாமே அப்படின்னு ஒரு தீர்ப்பை வழங்கிட்டு திருப்பி இந்த தீர்ப்பு உச்சநீதிமன்றம் போய் திருப்பி இரண்டு நபர் நீதிமன்றத்துக்கு வந்து திருப்பி தனக்கே வரும்போது வேறு தீர்ப்பை அவர்களே மாற்றி சொன்னால் எப்படி இருக்குன்றத சில நீதிபதிகள் அப்படி நினைக்கலாம், நினைக்காமல் இருக்கலாம், அவர்களை எடுத்து பதில் சொல்லலாம், சொல்லாமல் இருக்கலாம், அது வேறு விஷயம். ஸோ இப்போ திருப்பி நீதியரசர் ஆசா கிட்ட அம்மையாட்ட போகுது. ஏன்னா அவங்க வந்து ஏற்கனவே சொன்னது வந்து விஜய்க்கு சாதகமாக தீர்ப்பு வந்து அந்த தீர்ப்பு சாதகமாக இருந்தது அப்படி அவங்க சாதகமாக தீர்ப்பு சொன்னாங்கன்னு நான் சொல்லலை. விஜய்க்கு சாதகமாக படத்தை ரிலீஸ் ரெண்டு நாள் அவங்க போட்டிருக்காங்களே, நீங்கள் கொடுக்கலாமேன்னு கேட்டாங்க இல்லையா? இப்போ அவங்ககிட்ட திருப்பி போகும்போது அவங்க அந்த வழக்கை எடுக்கிறாங்களா இல்லையான்னு தெரியாது. ஸோ இப்படி வந்து என்னென்னா ஃபுட்பால் மேட்செல்லாம் பார்த்துருப்பீங்க. ஃபுட்பால் மேட்ச்சில் வந்து நான் இதையும் வேறு எதையும் நீதித்துறையை கம்பேர் பண்ணல. சென்டர்லேருந்து பால் போகும், இங்கேருந்து கோல் போஸ்ட்டு சென்டரில் இருக்கும், உடனே அந்த பக்கம் பாஸ் போடுவாங்க. அந்த பக்கம் பாஸ் பண்ணால் திருப்பி சென்டருக்கு பாஸ் போடுவாங்க, திருப்பி சென்டர்லேருந்து ரைட் ஆஃபுக்கு போடுவாங்க, அப்புறம் மிடிலுக்கு போடுவாங்க, அப்புறம் திருப்பி உள்ளே போவாங்க, திருப்பி அங்கே பிளாக் பண்ணுறாங்க அப்படின்னா இந்த பக்கம் தள்ளி விடுவாங்க பாலை. ஸோ அப்போ கோல் விழுகுமா விழுகாதா, இல்லை கோலி தடுத்ததுன்னா அது பின்னாடி வந்துருமான்றதை எப்போ எப்போ தெரியும் அப்படின்னா கோல் விழுந்தால் மட்டும்தான் கோல், இல்லைன்னா அந்த பந்து அலைக்கழிக்கப்பட்டுக்கிட்டே இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி ஒரு சூழலில் தான் இப்போ ஜனநாயகன் மாட்டி சீரழிஞ்சு சின்னாபின்னம் ஆகிட்டுருக்கு. ஸோ இன்னும் வந்து இப்போ பிப்ரவரி மாதம் பிறக்க போகுது. பிப்ரவரி மாதம் பதினஞ்சாம் தேதி தேர்தல் அறிவிக்கப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அங்கிட்டு மார்ச் ஒரு மாதம் கொடுப்பாங்க, ஏப்ரல் மாதம் தேர்தல் வந்துச்சுன்னா பிப்ரவரி பதினஞ்சு பதினெட்டுக்குள்ளே அவர். ஸோ இப்போ என்ன ஆச்சுன்னா இந்த மாதம் இப்போ இந்த மாதம் எண்டில் இப்போ ஆசா அவர்கள் எடுக்கிறாங்கன்னு வச்சுங்களேன், முதல் வாரத்தில் அவங்க விசாரிக்கிறதுக்கு நா நேரம் கொடுக்கணும்னு இருக்காங்க. விசாரிக்கிறதுக்குன்னா குறைந்தபட்சம் இருபது நாள் நேரம் கொடுக்கணும். அப்போ இருபது நாள் நேரம் கொடுத்தீங்கன்னா என்னாச்சு, பிப்ரவரி பதினஞ்சை தாண்டிடும். அப்போ தேர்தல் அறிவிச்சிட்டாங்க அப்படின்னா ஜனநாயகன் வெளியே வராது. இதைத்தான் நம்ம ஆரம்பத்துலேருந்து சொல்லிகிட்டு இருக்கோம். நம்ம ஏற்கனவே இருந்து போட்ட வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஜனநாயகன் அப்போ எலெக்ஷனுக்கு முன்னாடி வருவதற்கு வாய்ப்பு இல்லை தமிழ்நாட்டில். அப்புறம் வேற ஒரு சுற்று சுற்றுறாங்க, கர்நாடகா ஆந்திரா ஃபாரின்லாம் வெளியாயிரும் அப்படின்னா அதுக்கப்புறம் தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் தான் கலெக்ஷன், தமிழ்நாட்டில் தான் ஒரு ஐம்பது கோடி அறுபது கோடி கலெக்ஷன் ஆகும். மெயின் கலெக்ஷன் தமிழ்நாட்டில். இங்கே தான் இந்த தற்கொலைகள்லாம் போய் செயின் அடகு வச்சு, மோதிரத்தை அடகு வச்சு, இதை அடகு வச்சு, தாலி அடகு வச்சு போய் அவனுக்கு போய் கப்பம் கட்டுவாங்க.
திருட்டு பசங்க வந்து இவங்கெல்லாம் வந்து ஊழலை ஒழிக்க போகிறான்ற அந்த கூட்டம் இருக்குல்ல, இவனுங்க வந்து பிளாக்ல டிக்கெட் விற்கிறது ஐயாயிரம் ஆறாயிரம். நேற்று வந்து நம்ம இவர் ஒருத்தர் போட்டிருந்தார், நம்ம ஃபாலோயரு, ஆறாயிரம் ரூபாய்க்கு டிக்கெட் கொடுத்து வாங்கியிருக்காங்க. எவ்வளவு? நூறுரூவா டிக்கெட், நூற்றம்பது ரூபா டிக்கெட்டை ஆறாயிரம் ரூபா கொடுத்து வாங்கியிருக்கானா. அவன் எவன் தாலியை கொண்டு அவன் ஆத்தா தாலியை அடகு வச்சானா இல்லை பொண்டாட்டி தாலியை அடகு வச்சானான்னு தெரில. ஆறாயிரம் ரூபாய்க்கு டிக்கெட் எடுத்து இவன் ரோல்ஸ் ராய்ஸில் போயிட்டு இருப்பான், இதில் இப்போ பீஸ்டில் போயிட்டு இருப்பான், இவன் வந்து வேனில் போயிட்டு இருப்பான். ஸோ இதெல்லாம் அடிப்படை அறிவே அற்ற, நீ படம் பாரு ரசிக்கிறாரு அது வேறு, நீ எப்படி தாலியை கொண்டு அடகு வச்சு எதுக்கு ஆறாயிரம் ரூபாய்க்கு படம் பார்க்குற? அப்படி என்ன இருக்குது அந்த படத்தில்? எவன் வேணாலும் இருக்கட்டும், நடிகர் யார் வேணாலும் இருக்கட்டுமே, என்ன ஷோவாக வேணாலும் இருக்கட்டும். ஏன்னா எப்படி வந்து உன உன்னை யார் காப்பாற்றுவா? உனக்கு என்ன வருமானம் இருக்குது? நீ அன்னன்னைக்கு வேலை பார்த்தேன்னா தான் உனக்கு சாப்பாடு, நீ உங்கள் அப்பா வேலை பார்த்தான்னா தான் உன்னையும் படிக்க வைப்பான், உனக்கு இது. நீ படம் பார்க்குறேன்ற பேரில் தாலி அடமானம் வச்சு ஒருத்தனை ரோல்ஸ் ராய்ஸ்லையும் இதுலேயும் போக வச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னா ஸோ அதற்கு நீதிமன்றம் ஒத்துழைக்காது. எனவே தான் என்னென்னா அந்த தாலியை இருக்கிற படம் படம் தமிழ்நாட்டில் வரலைன்னு வச்சுங்களேன், இவனுக்கு லாபம் வராது, டோட்டலாக முடிச்சு விட்டு போயிட்டாங்க. தமிழ்நாட்டில் வராமல் அது எந்த நாட்டில் அந்த படம் வந்தாலும் விஜய்க்கு பிரயோஜனம் கிடையாது. ஏன்னா அது தேர்தலுக்கு வாக்காக கன்வெர்ட் ஆகாது. ஸோ அப்போ விஜய் நினச்சது எடுத்தது, இந்த ரெண்டு வருஷம் கஷ்டப்பட்டது, படம் எடுத்தது எல்லாமே நாசக்காடாகி போச்சு அப்படின்னு தான் நம்ம பார்க்க முடியும். இதுக்கு இடையில வந்து நீங்கள் வந்து தமிழிசை சவுந்தரராஜனுடைய ஒரு ஒரு தமிழிசை சவுந்தரராஜன் வந்து ஒரு அரை ஆஃப் கண்டிஷனில் அவங்க பேசுவாங்கன்னு வச்சுக்கங்களேன். இருந்தால் கூட ஒரு விஷயத்தை சொல்லி காட்டுறேன், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மட்டும்தான் விஜய் தொடர்ந்து கட்சி நடத்த முடியும். திமுக ஆட்சிக்கு வந்ததுன்னா கட்சி நடத்த முடியாதுன்னா என்ன அர்த்தம்னு நீங்கள் புரிஞ்சுங்க. அப்போ இந்த படம் வந்து இவர்கள் எதற்காக எடுத்தாங்களோ, இந்த ஜனநாயகன் படத்தை எதற்காக எடுத்தாங்களோ, என்னென்ன பொய் புரட்டு புத்தலாட்டம், இவர் வந்து அப்படியே வந்து கோடாலியை வச்சு வெட்டி அந்த ரத்தத்தை நாக்கில் நக்குவாராம். ஏண்டா இதெல்லாம் ஒரு கதையா? இதெல்லாம் ஒரு காட்சியா? வன்முறையை பரப்புறையா? நேற்று பார்த்தா புரட்சி பண்ணுவாராம். அந்த அதாவது வேலு நாச்சியார் மாதிரி படையை திரட்டி என்ன என்ன பிடுங்கிடுவ நீ, படையை படையை தொடங்கி யார் யாரை போய் யார்கிட்ட போய் சண்டை போட, மத்திய அரசுட்டியா இல்லை தனி தமிழ்நாடு கேட்குறியா நீ, தனி தமிழ்நாடு ஆக்கிடுவியா நீ? என்ன தெரியும் உனக்கு? ஈசிஆர் ரோட்டை விட்டால் உனக்கு வேறு எதுவுமே தெரியாது. அதுவும் கருப்பு கண்ணாடி ஏற்றி விட்டு சுற்றுறவ நீ. ஸோ அதுக்கு தான் அங்கே அண்ணன் செல்லூர் ராஜு கூட வச்சு செஞ்சு விட்ருக்காரு. என்ன செஞ்சுருக்காருன்னா, இப்போ ரெண்டரை கோடி பேர் உனக்கு ஆதரவாக இருக்காங்கன்னா எந்த வீட்டில் தம்பி போய் பார்த்தீங்க நீங்கள்? யார் வீட்டுக்காக போயிருக்கீங்களா? சாவு வீட்டுக்கே போகாதாலையா நீ? சாவு வீட்டுக்கே செத்தவனா உன் வீட்டுக்கு வர வச்சு இந்த உலகத்திலே அப்படி யாரும் பண்ணதில்லைன்னு யார் சொல்லியிருக்கா? அணு விஞ்ஞானி மாதிரி நவீன விஞ்ஞானி அதிமுக வச்சது எங்கள் அண்ணன் யார், செல்லூர் ராஜு சொல்லியிருக்காரு. சரியா? அப்போ செல்லூர் ராஜு அவர்களே வந்து அரசு அவர்லாம் இப்போ எம்ஜிஆர் காலத்தில் பிளாக் டிக்கெட்டை வாங்கிட்டு போய் படம் பார்த்தவர் தான் ஏறி குதிச்சு. ஸோ அது வேறு விஷயம், அவர் ஒரு ரசிகர் தான். ஆனால் அவரே சொல்கிறார் ஒரு நடிகரை, நீ எதுக்கு இதெல்லாம், உனக்கு வெளியே எதுனே தெரியாது. ஏன்னா எம்ஜிஆரை கம்பேர் பண்ணுறாங்க. எம்ஜிஆர் வந்து என்னென்னா மக்களை பற்றி படித்தவர், ஊரை பற்றி படித்தவர், ம- ஏழைகளை பற்றி படித்தவர், எல்லாரை பற்றியும் தெரியும். ஃபீல்டுக்கு போயிருக்காரு, கிளவியனாலும் கட்டி பிடிச்சிருக்காரு, பலருக்கு உதவி செஞ்சுருக்காரு. அவர் வீட்டுக்கு டெய்லி ஐநூறு பேர் ஆயிரம் பேர் வருவான், ஒரு ஐ இரநூறு முந்நூறு பேர் சாப்பிடுவான். ஏன்னா நீ யாருக்கு பச்சை தண்ணி வச்சிருக்கியா நீ வாசலில் கேனில், நீ எல்லாம் வளர்வது இந்த நாட்டுக்கு நாசக்காடு அப்படின்றத யார் சொல்கிறாங்கன்னா அதிமுக. கிளி கிளின்னு கிழிச்சு ஊற்றுறாங்க, அசிங்க அசிங்கமாக பேசுகிறாங்க. இப்போ வந்து ஒரு ஒரு வீடியோ போடுற பாருங்க, கிராஃபிக்ஸில் ரெடி பண்ணி விஜய் வந்து ஜெயலலிதா, விஜய் விஜய் அப்பாவும் ஜெயலலிதா காலில் சாஷ்டாங்கமாக விழுகிற மாதிரியான காட்சிகளை தூக்கி போட்டு வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் இன்னும் கேவலம் கே ஐயோ அந்த ட்விட்டருக்குள்ளேயும் இதுக்குள்ளேயும் போனோம்னா கண்ணும் கூசுது காதுக்கு. ஒரு நாள் அதிமுக எதிர்த்து போட்டாங்க, செத்தாங்க, அடிச்சு சாவு. இப்போ நான் டிஎம்கே இப்போ இப்போ தான் டிஎம்கே பற்றி அவங்க, ஏன்னா டிஎம்கே இது வரைக்கும் இவங்களை இவ்வளோ கேவலமாக விமர்சிச்சது கிடையாது, ஐடி விங் இவ்வளோ மோசமாக நடந்துக்கிட்டதும் கிடையாது. ஆனால் அதிமுக ஐடி விங்க ஐயோ காது கொடுத்து கேட்க முடியல, பா கண்ணால் பார்க்க முடியல, அசிங்க குடும்பம் பரம்பரையே இழுத்து கழுவி கழுவி ஊற்றுறாங்க. யாரா ஊழல் ஒழிக்க போகிறது, என்னடா ஊழல்னா என்னன்னு உனக்கு தெரியுமா ஆ? அப்படின்னு ஒருமையில் பேசுகிறாங்க. நம்மளாம் அப்படி பேசுனது கிடையாது. நீங்கள் டிஎம்கே ஐடி விங்கோ இல்லை பிஜேபி ஐடி விங்கோ கூட இந்த அளவுக்கு விஜய் அசிங்கப்படுத்துனது கிடையாது. அதிமுக இறங்கி செய்கிறாங்க. அசிங்க அசிங்கமான படம், யாரா நீ, இவளுக்கு அந்த உனக்கு என்னடா தொடர்பு, ஐயா நீ ஒரு நடிகை, உனக்கு ஒன்றுமே தெரியாது, வீட்டை விட்டு நீ வெளியில் வரலன்னு ஒரு பக்கம் கழுவி ஊற்றுறாங்க, ஒரு பக்கம் படமும் வராது அப்படின்றது எலெக்ஷன் முன்னாடி வராதுன்னு தொண்ணூற்றி ஐந்து சதவீதம் நம்ம அனுபவத்தை வைத்தும் நம்ம நீதிமன்றத்தில் செய்தியாளராக நீண்ட காலமாக இருந்த இந்த உ- உயர்நீதிமன்றத்தில் இருந்ததின் அடிப்படையிலும் நம்மளுடைய ஒரு கணக்கில் நான் சொல்கிறேன், நிச்சயமாக அஹ், ஜனநாயகன் எலெக்ஷனுக்கு முன்னாடி வராது. மற்றும் நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.